அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்துருச்சுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி ஐயப்பன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி ஐயப்பனுக்கு நாம் மாலை அணிவித்து அவருக்கு இருக்கக்கூடிய இந்த விரத வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பல பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி மலைக்கு வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றியோ இல்லை வேறு ஏதேனும் காரணத்திற்காகவோ வந்து மாலை அணிவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை அணிவிக்கக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் பின்பற்றக்கூடிய ஒரு சில விதிமுறைகள் அப்படின்னு இருக்கிறதுங்க. நாம் என்னதான் மாலை விரதம் போட்டு நம்மளுடைய வழிபாடுகளை மேற்கொண்டாலும் சில விதிமுறைகளை நாம் பின்பற்றக்கூடிய பட்சத்தில் அதனுடைய பலன்கள் வந்தால் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏதேனும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சிக்கல்கள் இல்லை அதுவே கூட நமக்கு வந்து பாவமாக தோஷமாக மாறவும் ஆரம்பிக்கும். அதனால நாம் இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும், செய்யக்கூடிய வழிபாடுகளாகட்டும், பூஜைகளாகட்டும், நம்ம எது செஞ்சாலும் அதை முறையாக சரியான விதிமுறைகளோடு செய்வது தான் சால சிறந்தது. அப்பதான் நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் உடனடியான உடனுக்குடனான பலன்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் சுவாமி ஐயப்பனை வந்து சொல்லவே வேண்டாம். அவருக்கு இருக்கக்கூடிய விரத வழிபாடுகள், மாலை அணிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து பல விதிமுறைகள் வந்து பின்பற்ற வருகிறதுங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக வந்து பின்பற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாடுகள் விரதங்களுக்கு வந்து பல முக்கியத்துவம் வந்து இன்றளவும் நிலவி வந்துட்டு இருக்கு. அதனால பார்த்தோம் அப்படின்னா நாம சில விதிமுறைகளை பின்பற்றுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த சுவாமி ஐயப்ப சுவாமிக்கு நாம மாலை அணிவிக்கிறோம் அப்படின்னா ஐயப்ப பக்தர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன? அதிலும் இந்த 22 வகையான விதிகளை வந்து நாம நிச்சயம் மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து தெரிந்து நீங்க பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டு மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை வந்து திறக்கப்பட்டிருக்கிறதுங்க. கார்த்திகை 1ஆம் தேதியான முதல் நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த நிலையில மாலை அணியும் போது ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பாக 22 விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். இவற்றை நாம முறையா கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு பார்க்கும் பொழுது அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதை வந்து இப்போ நாம் அப்போதான் வந்து நாம் நம்ம ஐயப்பனினுடைய முழு அருளை முழுமையா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு குருமார்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டுதோறும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. மனித சஞ்சாரமற்ற அடர்ந்த வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சபரிமலையில ஐயப்பனை வந்து தரிசிப்பது ஒரு முறையாவது காண வேண்டும் அப்படின்ற எண்ணத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து சபரிமலை நோக்கி பயணத்தை மேற்கொள்றாங்க. வெயில், மழை, குளிர் இப்படி எதையுமே பொருட்படுத்தாம பல நாட்கள் நடைபயணம் செய்து தரிசனம் செய்வதே ஐயப்ப பக்தர்களினுடைய முக்கிய ஆன்மீக சாதனையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இது வந்து இந்த ஆன்மீக பாதைக்கு இது ஒரு பயணம் மட்டும் கிடையாது. ஒழுக்கத்தையும் சிந்தனையையும் மன அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தவம் அப்படின்னே கூட இதை சொல்லலாங்க. அந்த விரதத்தினுடைய முதல் படிதான் மாலை அணிவிக்கிறது. அதற்கு பிறகு மாலை கயற்றும் தினம் வரைக்கும் பக்தர்கள் பல விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். குருநாதர்கள் இதன் அடிப்படையாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த விதிமுறைகளை நாம சரியா கடைபிடிச்சா சபரிமலை பயணம் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகச் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கார்த்திகை முதல் நாள் மாலை அணியும் போது நல்ல நேரம், நட்சத்திரம் உள்ளிட்டவற்றை பார்க்க தேவை கிடையாது. இதே போல மார்கழி மாத பிறப்பினுடைய முதல் நாளிலையும் நாள், நட்சத்திரம், நல்ல நேரம் பார்க்காமல் மாலையை நாம அணியலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல் நாளுக்கு பிறகு மாலை அணிகிறவங்க நல்ல நேரம் பார்த்து அணிகிறது நல்லது. அதாவது கார்த்திகை முதல் நாள்ல நாம நல்ல நேரம் பார்த்து மாலை அணிய வேண்டிய அவசியம் இல்லை. முதல் நாள் தவிர்க்கிறவங்க, கார்த்திகையுடைய முதல் நாள் தவிர்ப்பவர்கள் மற்ற எந்த நாள்ல நீங்க மாலை அணிவித்தாலும் அதற்குண்டான நல்ல நேரத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னிச்சையாக எப்போதுமே சபரிமலை ஐயப்பனுக்கு வந்து மாலை அணியக்கூடாதுங்க. பெற்றோர், மனைவி உள்ளிட்ட சம்மதம் இருந்தா மட்டும்தான் மாலை அணிய வேண்டும். மாலை அணிவதற்கு முதல் நாள் மாலையை பால்ல ஊற போட்டு அடுத்த நாள் அணிய வேண்டியது அவசியம். உடைகளையும் தண்ணீரில் நனைத்து உலர்த்திய பிறகு அணிய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் புத்தாடைகளை வந்து அணியக்கூடாது. கார்த்திகை முதல் தேதியில மாலை அணிய முடியாதவங்க அந்த மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம், புதன்கிழமை, சனிக்கிழமைகள்ல வந்து மாலையை கண்டிப்பா அணிந்து கொள்ளலாம். அதே மாதிரி மாலையை தயார் செய்த பிறகு கோயில் அர்ச்சகரிடம் கொடுத்து பூஜை செய்ததற்கு பிறகு 18 ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்ற குருநாதரிடம் கொடுத்து அவரின் சொல் பேச்சு கேட்டு நடந்து மாலை அணிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவரே குருசாமியாக தங்களை வந்து வழிநடத்தியும் செல்வார். மாலை அணிந்ததற்கு பிறகு காலையும் மாலையும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் குளித்து விட வேண்டியது கட்டாயம். பக்தர்கள் நீலம், கருப்பு, பச்சை வண்ண ஆடைகளை அணியலாம். கண்டிப்பாக துண்டு அணிவது அவசியமாகிறது. ஐயப்பனே உங்களுடைய எண்ணம் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அனைத்திலையுமே ஐயப்பனே குடிகொண்டிருக்க வேண்டுங்க.
முடி வெட்டுவது கூடாது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சோப்பு உபயோகிப்பது, அது போன்ற குளியல் குளிக்கிறது ஆகியவை வந்து கூடவே கூடாது. அதே மாதிரி வீண் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது, அரட்டை, கெட்ட சிந்தனைகளை மனதில் ஏற்றுவது போன்ற செயல்களையும் வந்து நாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கார்த்திகை முதல் நாளுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா மாலை அணிறீங்கன்னா பலவிதமான இடைஞ்சல்கள் வருகிறது அப்படின்னும் போது ஐயப்பன் சுவாமியை மனதார எண்ணி நீங்கள் மாலையை அணிவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா மாலையை தயார் செய்ததற்கு அப்புறம் வந்து அர்ச்சகரிடம் கண்டிப்பாக நாம் வந்து கொடுத்து அர்ச்சனை செய்து அணிய வேண்டும். காலை மாலை நிச்சயம் குளிக்கணும். அதே மாதிரி ஐயப்பனே வந்து உங்களுடைய எண்ணம் முழுவதும் இருக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வெற்றிலை பாக்கு பழக்கமும் பகலில் தூங்குறதும் வந்து கூடவே கூடாதுங்க. இரவுலையும் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய துண்டை விரித்து மட்டுமே உறங்க வேண்டியது அவசியம். மெத்தை, தலையணை உள்ளிட்டவற்றை வந்து நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. சபரிமலையில காடு மலையை கடந்து ஐயப்பனை தரிசிக்க வேண்டும். அதனால செருப்பு வந்து அணியக்கூடாதுங்க. அதே மாதிரி புகை, மது ஆகியவை கூடவே கூடாது. மாமிசம், காம சிந்தனை இருக்கவும் கூடாது. மாதவிடாயான பெண்களுக்கு அருகில் செல்வது, வீட்டில் இருப்பது, அவர்களை பார்ப்பது அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதே மாதிரி பூ புனித நீராட்டு விழா, துக்க நிகழ்ச்சி, குழந்தை பிறந்த வீடுகளுக்கு மாலை அணிந்தவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் வந்து செல்லக்கூடாது. ஆண் பக்தர்களை ஐயப்பா என்றும் பெண் பக்தர்களை மாளிகை புரத்தம்மன் அப்படின்னும் சிறுவர் சிறுமிகளை மணிகண்டா அப்படின்னும் வந்து அழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஒரு பக்தர் மற்றொரு பக்தரை சந்திக்கும் போது பேசும் முன்பு பேசிய பின்பும் சுவாமியே சரணமையப்பா அப்படின்ற சொல்ல வந்து சொல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வீட்டில் இருந்து யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் நேரடியாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்குத்தான் செல்ல வேண்டும். தரிசனம் முடிந்ததற்கு பிறகு நேரே வீட்டுக்குத்தான் வர வேண்டும். வீட்டில் இருந்து புறப்படக்கூடிய பக்தர்கள் முதல்ல சபரிமலை கோவிலுக்கு நேரே சென்று தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். பயணம் முடிந்ததற்கு பிறகு பிற கோவில்கள் அப்படி இல்லைன்னா சுற்றுலா இடங்களுக்கு செல்வது தவிர்க்கப்பட வேண்டியது முக்கியங்க. அதே மாதிரி குருநாதர் வழிகாட்டுதல்களையும் ஐயப்பனினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த 22 விதிமுறைகளை பின்பற்றி பக்தர்கள் வந்து சபரிமலை பயணம் முழுமையான அருளோடும் அமைதியோடும் நிறைவடைய வேண்டும் அப்படின்னு குருமார்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பல விரதம் இருந்து நாம வழிபடக்கூடிய பட்சத்துல நாம இந்த எளிமையான இந்த மாதிரி 22 விதிமுறைகளை வந்து நாம் பின்பற்றினாலே வந்து எந்த விரதத்தை வந்து நாம் ரொம்பவும் எளிமையாக ரொம்பவும் ஈஸியாக வந்து நம்மளுடைய விரத வழிபாடுகளை வந்து முடித்து கொள்ளலாம். அதே மாதிரி பல முறை விரதம் இருந்து சபரிமலை சென்று வந்து பக்குவம் அடைந்த பழமலை ஐயப்பன்மார் ஒருவரை வந்து குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாகவோ அல்லது திருக்கோவில்கள்லையோ குருநாதரை வணங்கி அவர்களுடைய திருக்கரங்களால மாலை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளில் வைத்து எடுக்க பெற்ற மாலையினையோ நாம அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் குருநாதருக்கு வந்து தங்களால் இயன்ற தட்சணையை கொடுத்து அடிவணங்கி ஆசி பெற வேண்டியது முக்கியம். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்துல இருந்து குருசாமியை முழு மனதுடன் ஏற்று அவர் தம் மொழிகளை தேவ வாக்காக மதித்து மனக்கட்டுப்பாடுடன் பணிந்து நடந்து கொண்டு பயணத்தை இனிதாக ஒத்துழைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க.